சுவீகரிக்கப்படும் மன்னார் பள்ளிமுனை காணிகள் எடுத்துரைத்த அடைக்கலநாதன் எம்பி. காலி புஸ்ஸ சிறைச்சாலையில் கைதிகளை துன்புறுத்தும் போலீஸ் அதிரடிப்படையினர். முல்லைத்தீவில் கடலுக்கு சென்ற கடற்றொழிலாளர் மாயம். கைதான ஹெகலியவின் மகள்கள் இருவர் உட்பட மருமகனுக்கு நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. திடீரென வெட்டப்பட்ட வீதி, அவதியுறும் விவசாயிகள், அதிகாரிகள் அசமந்த போக்கு. யாழில் போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது. இஸ்ரேலை சூறையாட பாய போகும் ஏவுகணை ஈரான் வெளியிட்ட அறிவிப்பு. மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்து கடலுக்கு சென்ற கடற்றொழிலாளர்கள் வேதனை. மன்னார் பள்ளிமுனை கிராமத்தில் மக்களின் காணிகளை சுவீகரிக்கும் முயற்சி இடம்பெற்று வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். இது கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்து வருகின்ற கிராமம். இந்த கடலினை அண்டியதாக இருபத்தி நான்கு குடும்பங்கள் பத்து பேர் காணி தூண்டில் அரசாங்கத்தினால் கட்டிக் கொடுக்கப்பட்ட வீடுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தொடக்கம் வாழ்ந்து வருகின்றார்கள். இது தனி நபருக்கு சொந்தமான காணி. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இக்காணி துண்டுகளை வீடமைப்பு திணைக்களம் வேண்டி வீடுகளை அமைத்து குடியேற்ற திட்டம் ஒன்றை நிறுவி மீளவும் அங்கு குடியேறியவர்களுக்கு விற்று அதற்குரிய பணத்தையும் பெற்றுக் கொண்டது இங்கு குறிப்பிடப்பட வேண்டியதொரு விடயமாகும். அண்மைக்கால யுத்தம் காரணமாக இந்த மக்கள் தாங்கள் வாழ்வாங்கு வாழ்ந்து வந்த பூர்வீக காணிகளையும் வீடுகளையும் கைவிட்டு இடப்பெயர்வை மேற்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டது தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது. மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறில் இடம்பெயர்ந்த பின்பு இது ராணுவம், போலீஸ், தற்போது கடற்படையின் முகமாக இருப்பிடமாக மாறியிருக்கின்றது. அவர்கள் இந்த பொதுமக்களுக்கு சொந்தமான குடியிருப்புகளை ஆக்கிரமித்து தொடர்ந்து அரசாங்கத்துடன் இணைந்து தங்களது சொத்தாக மாற்றிக்கொள்ள முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். இந்த நிலையில் காணியுடைய உரிமைகள் இவற்றை மீட்டெடுப்பதற்காக நீதிமன்றில் வழக்கு தொடுத்திருந்தார்கள். ஆனால் அரசாங்கம் காணி சுவீகரிப்பு சட்டத்தின் கீழ் இந்த காணிகளை அரசு சொத்தாக மாற்றியமைக்க முயற்சிக்கின்றது என தெரிவித்துள்ளார்.
மன்னார் மாவட்டத்தின் கீழ் வருகின்ற பள்ளிமுனை என்னும் கிராமம். இங்கு வாழுகின்ற மக்கள் கடற்தொழிலேயே தமது வாழ்வாதாரமாக கொண்டு கடலினை அண்டி வாழ்ந்து வருபவர்கள். இது கத்தோலிக்க கிராமம். பெருமா பெரும்பான்மையாக வாழ்ந்து வருகின்ற மக்கள். இந்த கடலின் அண்டியதாக இருபத்தி நாலு குடும்பங்கள் பத்து பேஜ் காணி துண்டு அரசாங்கத்தினால் வீடு கட்டி கொடுக்கப்பட்டு வீடுகளின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறாம் ஆண்டு வரை வாழ்ந்து வந்து இது தனிநபருக்கு சொந்தமான காணி. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இக்காணி துண்டுகளை வீடமைப்பு திணைக்களம் வேண்டி வீடுகளை அமைத்து குடியே குடியேற்ற திட்டம் ஒன்றினை நிறுவி மீளவும் அக்காணி குடியேறியவர்களுக்கு விற்று அதற்கான பணத்தையும் பெற்றுக்கொண்டது. இங்கு குறிப்பிட வேண்டிய ஒன்று, இது தனிநபருக்கு சொந்தமான காணிகள். மொத்தம் ரெண்டு ஏக்கர் ரெண்டு பேஜ். இதற்குரிய உறுதி பத்திரங்களும் இவர்களுடைய கைகளில் இருக்கின்றன. அண்மை கால யுத்தம் காரணமாக இந்த மக்கள் தாங்கள் வாழ் வா வாழ்வாங்கு வாழ்ந்து வந்த பூர்வீக காணிகளையும் வீடுகளையும் கைவிட்டு இடம்பெயர் இடம்பெயர்வை மேற்கொண்டனர். மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இடம்பெயர்ந்த பின்பு இது இராணுவம், போலீஸ், தற்போதைய கடற்படையின் முகாமாக இருப்பிடமாக மாறியிருக்கிறது. இவர்கள் இந்த பொதுமக்களுக்கு சொந்தமான குடியிருப்புகளை ஆக்கிரமித்து தங்களது கருதி தங்களது தொடர்ந்தும் அரசாங்கத்துடன் இணைந்து தங்கள் சொந்த சொத்தாக மாற்றிக்கொள்ள பல முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். இந்நிலையில் காணியுடைய உரிமையாளர்கள் இவற்றை மீட்டெடுப்பதற்காக நீதிமன்ற வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். ஆனால் அரசாங்கம் காணி சுவீகரிப்பு சட்டத்தின் கீழ் இக்காணிகளை அரச சொந்தமாக மாற்றி மாற்றியமைக்க முயற்சிக்கிறது.
காலிபூசா சிறைச்சாலையில் போலீஸ் அதிரடிப்படையினர் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகள் கைதுக்காக கைதிகளின் மீது தாக்குதல் மேற்கொள்வதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக ஜெனீவா மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் முறைப்பாடொன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. சிறை கைதிகளின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் சங்கத்தின் அங்கத்தவரான சுவேஸ் சந்திமால் தெரிவித்தார். இந்த குற்றச்சாட்டை ஜெனீவா மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் முன்வைப்பதற்காக அவர் ஜெனீவாவிற்கு சென்றுள்ளார். போலீசாரின் நடவடிக்கை தொடர்பாகவும் தாக்குதல் தொடர்பாகவும் அங்கு சுட்டிக்காட்டவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தீர்த்தக்கரை பகுதியிலிருந்து கடலுக்கு சென்ற கடற்றொழிலாளர் ஒருவர் மீண்டும் கரைக்கு திரும்பாததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த கடற்றொழிலாளர் நேற்றிரவு கடலுக்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் இன்று அப்பகுதி கடற்றொழிலாளர்கள் கடலுக்கு சென்று காணாமல் போன கடற்றொழிலாளரின் படகு கடலில் மிதந்து வருவதை அவதானித்துள்ளனர். இதனையடுத்து காணாமல் போன கடற்றொழிலாளரின் உறவினர்களுக்கு தகவல் கொடுத்துவிட்டு கடலிலிருந்து அவர் பயணித்த படகினை கரைக்கு கொண்டு வந்துள்ளனர். குறித்த கடற்றொழிலாளர் சட்டவிரோத கடற்றொழிலில் நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பவர்களால் கொலை செய்யப்பட்டு கடலில் வீசப்பட்டிருக்கலாம் என்று கடற்றொழிலாளர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். முல்லைத்தீவு கடலில் சட்டவிரோத கடற்றொழிலில் நடவடிக்கையில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
எங்களுக்கு வந்து இந்த போட் வந்து இந்த இந்த போட் வந்து இரவு ரெண்டு மணிக்கு எங்களுக்கு தொழிலுக்கு போனது. அதாவது வந்து பல தொழிலுக்கு போனது. சிறுகன் கொண்டு சூட விலைக்கு கொண்டு போனது, வலிச்சல் வலிஞ்சு மீன் பிடிக்கிறதுக்கு போனது. அப்ப வந்து இவர் வந்து போன நோக்கம் வந்து அவற்றை வாழ்வாரத்தை மேம்படுத்துறதுக்காக அவற்றை குடும்பத்தின் வாழ்க்கைக்காகத்தான் அவர் போனது. போனா இந்த கடல் பரப்புல இப்ப வந்து அத்துமீறி வெளி மாவட்ட மீனவர்கள் வந்து எங்கட கண் முன்னாலே எங்கட கடல்ல வந்து லைட்டு வச்சு சுருக்கு வலை என்ற தொழிலையும் மின்னொலி பாய்ச்சி மீன் பிடிச்சு கொண்டு இருக்கணும். இப்ப அவையில் வந்து நெடுகலும் எங்கட மீனவரோட நெடுகலும் அச்சுறுத்தலா இருக்கு. என்னன்னு சொன்னா நங்குரத்தை போட்டுட்டு தான் அவையில் அந்த மின்னொலியை பாய்ச்சி மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். அப்ப எங்கட வலையில் வள்ளங்கள் வந்து விலையை படுத்து விலை வளைஞ்சு கொண்டு போறது. அப்ப வந்து அவையில சொல்றது நங்குரத்தை தூக்கம் கொண்டா தூக்க மாட்டோம், சண்டைக்கு வர்றது, வெட்டுவோம் கொத்துவோம், அப்படியான ஒரு பிரச்சனைகளுக்கு கருத்து முரண்பாடுகள் வந்து கொண்டிருக்கு. இவர் வந்து ராத்திரி எங்களுக்கு சந்தேகம் என்னன்னு சொன்னா உண்மையாவே அவையெல்லாம் இவருக்கு ஏதாவது உயிருக்கு அச்சுறுத்தல் செய்வாங்க. என்னன்னு சொன்னா அவருக்கு எந்த வித வருத்தமும் இல்லை. இப்ப நாங்கள் கேட்ட பொழுது சங்கத்தால நாங்கள் வந்து உடனடியாக அதில் கேட்டது அவருக்கு எதுவும் வருத்தம் இருக்கா இல்லாட்டி ஏதாவது இதோட போனவரான் எதுவுமே இல்லை அவருக்கு. அப்ப வந்து இன்றைக்கு விடிய தொழிலுக்கு போன வள்ளம் வெறுமா இன்ஜின் இருக்குது, இந்த சிக்னல் இருக்குது, கயிறு இருக்குது, எல்லாமே இருக்குது. விலையும் இல்லை, ஆளும் இல்லை. வெள்ளம் வலிஞ்சு கொண்டு போனபடியா தொழிலுக்கு போன வள்ளம் தான் கண்டது. இன்னும் தூரம் வள்ளம் வந்து வெறும் வள்ளமா வருது, என்னடா கடல்ல வள்ளத்தை இழுத்தா விட்டுருக்கோம். இல்லை நாங்க தொழிலுக்கு போன வள்ளம் ஆள் இல்லையா இருந்தா ஆள் இல்லை, வள்ளம் இருக்கலாம். அப்ப வள்ளத்தை இழுத்து கொண்டு வந்து இங்க இதுல விட்டுருக்கிறோம். எங்களுக்கு ஆள் இல்லை, உயிர் இல்லை. யோசிச்சு பாருங்க.
பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் விசாரணை தொடர்பாக கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெல்லவின் இரண்டு மகள்கள் மற்றும் அவரது மருமகனை பிணையில் விடுவிக்க Colombo நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு வழக்கறிஞர்கள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் Colombo தலைமை நீதவான் தனுஷா லக்மாலை ஜெயதுங்க இந்த உத்தரவை பிறப்பித்தார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரைத்துறைப்பற்று பிரதேச சபைக்கு சொந்தமான பூதன் வயலில் இருந்து மதவளசிங்கன் குளம் செல்லும் வீதியில் பிரதான பாலம் ஒன்று மிக நீண்ட காலமாக சீர் செய்யப்பட வேண்டிய தேவையில் காணப்பட்டுள்ளது. குறித்த பகுதி அமைப்பினருடன் கலந்துரையாடாமல் திடீரென பால வேலைக்காக பாதையை முற்றுமுழுதாக வெட்டி பாலம் அமைக்கின்ற பணிகள் செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் அருகிலே மாற்றுப்பாதை ஒன்றை அமைக்காமல் மக்களுடைய போக்குவரத்து முற்றாக தடைப்படக்கூடிய வகையில் மோட்டார் சைக்கிள் மட்டும் செல்லக்கூடிய ஒரு சிறிய பாதை மட்டும் போட்டுவிட்டு குறித்த பாலம் அமைக்கும் பணி இடம்பெறுகின்றது. இந்த நிலையில் குறித்த பகுதியூடாக விவசாய நடவடிக்கைகளுக்கு சென்ற மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக கச்சான் காணிகளுக்கு செல்கின்ற மக்கள், வயல் நிலங்களுக்கு செல்கின்ற மக்கள் தங்களுடைய வயல் நிலங்கள் மற்றும் கச்சான் காணிகளுக்கான மூலப்பொருட்கள் அல்லது முடிவு பொருட்களை கொண்டு செல்ல அல்லது கொண்டு வர முடியாத இக்கட்டான நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அதிகாரிகளோடு தொடர்பு கொண்டு கேட்டபோது அதற்குரிய மாற்றுப்பாதை அமைத்து தர முடியாது என தெரிவித்திருக்கின்றதாக அங்குள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர். மிகுந்த சிரமங்களுக்கு மத்தியில் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொண்டு தங்களுடைய விவசாய உள்ளீடுகளை உரிய வகையில் தனது வீடுகளுக்கு கொண்டு வர முடியாமல் அந்தரிப்பதாகவும், எனவே இதற்குரிய அதிகாரிகள் உடனடியாக இதற்குரிய பாதையை அமைத்து தருமாறும் தங்களுக்கு அந்த இடத்தில் பாலம் அமைக்கப்பட வேண்டியது மிக முக்கியமானது என்றும் தெரிவித்துள்ளனர். ஆனால் அந்த பாலம் அமைக்கின்ற பணியில் தங்களுடைய விவசாய உற்பத்திகள் பாதிக்கப்படுவதை அனுமதிக்க முடியாது என்றும் பாலத்தை அமைக்குமாறும், ஆனால் அதற்கு அருகிலே மக்கள் சென்று வரக்கூடிய பாதையை அமைத்து தருமாறும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக பாதைகளில் கட்டுமான பணிகள் செய்கின்ற போது அதற்கு மாற்றுப்பாதையை ஏற்பாடு செய்ய வேண்டியது அந்த பாதை கட்டுமானம் செய்கின்றவர்களுடைய பொறுப்பாக காணப்படுகின்ற நிலைமையில் அவ்வாறு செய்யப்படாமல் இந்த வேலை ஏன் செய்யப்படுகின்றது என்பது தொடர்பில் பலரும் கேள்வி எழுப்பியுள்ளனர். குருநகர் வைத்தியசாலைக்கு முன்பாக கஞ்சா கலந்த மாவா வைத்திருந்த பத்தொன்பது வயது இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குருநகர் போலீஸ் காவலரணில் கடமையில் இருந்த போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இஸ்ரேல் மீது தேஜில் வகை ஏவுகணை வீசி தாக்குதல் நடத்தப் போவதாக ஈரான் அறிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஈரான் இஸ்ரேல் போர் பதற்றம் தற்போது உச்சத்தை அடைந்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக தெற்கு இஸ்ரேலில் உள்ள முக்கிய சொர்க்கா வைத்தியசாலை மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேல் நோக்கி ஏவியுள்ளதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை அறிவித்துள்ளது. இதன் விளைவாக இஸ்ரேலின் மையப்பகுதியில் சைரன்கள் ஒலித்த வண்ணம் உள்ளதாக உள்ளது. இந்த நிலையிலேயே சொர்க்கா வைத்தியசாலையில் பாலிஸ்டிக் ஏவுகணை வெடித்த பாதிப்புகள் மற்றும் மக்கள் பதற்றத்துடன் வெளியேறும் காட்சிகளை இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் ஈரான் தயாரித்த தேஜில் வகை ஏவுகணையை வீசி தாக்குதல் நடத்தப்போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் ஈரான் சண்டையில் தேஜில் ஏவுகணையின் பயன்பாடு மிகப்பெரிய திருப்புமுனையாக இருக்கும் என்று கூறப்படுகின்றது. மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்த நிலையில் கடற்றொழிலுக்கு சென்ற ராமேஸ்வரம் கடற்றொழிலாளர்கள் மீது நடுக்கடலில் இலங்கை கடற்படையினர் தாக்குதல் நடத்தி விரட்டியடித்ததாக கரை திரும்பிய கடற்றொழிலாளர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். மேலும் மீன்பிடி தடைக்காலம் முடிந்து கடற்றொழிலுக்கு சென்ற கடற்றொழிலாளர்களுக்கு எதிர்பார்த்த மீன்கள் பிடிபாடு இல்லை என்றும் கவலை வெளியிட்டுள்ளனர். தமிழக அரசாங்கத்தால் ஆண்டுதோறும் நடைமுறைப்படுத்தப்படும் மீன்பிடி தடைக்காலம் கடந்த ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் பதினான்காம் தேதி நள்ளிரவுடன் நிறைவடைந்து மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்த நிலையில் ராமேஸ்வரம் பகுதி கடற்றொழிலாளர்கள் கடற்றொழிலுக்கு செல்ல கடந்த திங்கட்கிழமை தயாரான நிலையில் வங்கக்கடலில் வீசிய சூறைக்காற்று காரணமாக கடற்றொழிலுக்கு தமிழ்நாடு அரசால் கடற்றொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட மீன்பிடி அனுமதி சீட்டு ரத்து செய்யப்பட்டது. இதனையடுத்து மீன்பிடி தடைக்காலம் முடிந்து அறுபத்தி நான்கு நாட்கள் பின் நேற்று ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நானூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கடற்றொழிலாளர்கள் கடலொழிக்கு செல்ல சென்றார்கள். கடற்றொழிலாளர்கள் கச்சத்தீவுக்கும் தனுஷ்கோடிக்கும் இடையே கடற்றொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி கடற்றொழிலில் ஈடுபட்டதாக கடற்றொழிலாளர்களை விரட்டியடித்ததாகவும் ஒரு சில படகில் இருந்த கடற்றொழிலாளர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் சொல்லப்படுகின்றது. மேலும் தடைக்காலம் முடிந்து கடற்றொழிலுக்கு செல்லும் கடற்றொழிலாளர்களுக்கு இறால், நண்டு, கணவாய் உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் மீன்கள் அதிகளவு கிடைக்கும். ஆனால் மீன்பிடி தடைக்காலத்தின் போது இயந்திரம் பொருத்தப்பட்ட நாட்டு படகு கடற்றொழிலாளர்கள் கடற்றொழிலில் ஈடுபட்டதால் தடைக்காலம் முடிந்து கடற்றொழிலுக்கு சென்ற விசைப்படகு கடற்றொழிலாளர்கள் எதிர்பார்த்த மீன்பாடு இல்லை. இதனால் படகு ஒன்றுக்கு சுமார் ஐம்பதாயிரம் முதல் எழுபதாயிரம் வரை இந்திய பணத்தில் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்துள்ளனர்.